வணக்கம். தமிழ்நாடு விஸ்வகர்ம பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் Manikandan ஆச்சாரி. அன்பு சொந்தங்களே, வருகின்ற பதினேழாம் தேதியன்று நாளை காலை பத்து மணி அளவில் திருச்சி மாவட்டம் பெட்டவாத்தலையில் காலை மாநில மூன்றாவது செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. சமுதாய சொந்தங்களே, இந்த கூட்டமைப்பில் தமிழ்நாடு விஸ்வகர்ம பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய சொந்தங்களே அனைவரும் காரணங்கள் காட்டாமல் தயவு செய்து கலந்து கொள்ள வேண்டும். உங்களை யாரும் எதுக்கும் கூட்டு வர முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாநில செயற்குழு கூட்டம், அந்த கூட்டம் போட போகிறோம், இந்த மாநாடு நடத்த போகிறோம் என்றால் நம்ம ஒன்றும் ஒற்றுமையான சூழ்நிலையில் நம் சமுதாயம் கிடையாது என்பது நம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று. இதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று சேர வேண்டும். காரணம் காட்டக்கூடாது. நம்ம என்ன செய்யலாம்? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாநில அளவிலான ஒரு கூட்டமோ செயற்குழு கூட்டமோ ஏதோ ஒரு கூட்டம் போட்டால் ஃபஸ்ட்டு நம்ம ஒன்றிணைவதற்கான ஒரு ஆலோசனையை ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன்னா நம்ம இப்போ நிறைய பேர் சொல்கிறோம். இப்போ நாங்களே ஒரு நாளைக்கு ஒரு கூட்டம் போட்டாக்கா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஓஹோ அவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்துருவோன்னு. கட்சியில் அந்த கட்சிக்கு ஆதரவோ இந்த கட்சிக்கு ஆதரவோ அதை பண்ணுறதோ இதை பண்ணுறதோ அதுக்கு கிடையாது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நம் சமுதாயத்தை சார்பாக நிறுத்த வேண்டும் என்பது இந்த கூட்டமைப்புடைய நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் ஒரு எண்ணமாக வைத்திருக்கோம். அதை கண்டிப்பாக இந்த ஆண்டு ஓரளவுக்கு நாங்கள் நிறைவேற்ற கடமைப்படுவோம். ஏன்னாக்கா நின்று என்ன ஜெயிச்சிருவோமா? அது கிடையாது என்பது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒன்று. காரணம் நம்மை தான். ஏன்னா நமக்கு அந்த ஊரில் ஒரு பத்து ஓட்டு இருந்தால் அந்த பத்து ஓட்டில் ஒரு ஓட்டு போடுறவங்க கூட எதுக்குடா ஆச்சாரிக்கு போட்டு அந்த ஓட்டை வீணாக்குவானே அப்படின்னு நினைக்கக்கூடிய சமுதாயத்தில் பிறந்த இப்போ எனக்கெல்லாம் பயங்கர வருத்தம். ஏன்னா பத்து ஓட்டு நம்ம ஆளுக்கு போடுறடி, அவனு பத்து ஓட்டில் என்னடா அவன் ஜெயிக்க, எப்படியா இருந்தாலும் ஜெயிக்க தான்டா போகிறான்ற எண்ணம் நம்மகிட்ட கிடையாது. இது எல்லாத்துக்கும் வர வைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாங்கள் மாவட்டமும் கூட்டம் போடுறோம் என்றால் காரணம் அதுக்கு தான். ஏதாவது ஒரு வகையில் பின்னாடி இன்னும் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு அப்புறமா ஏதோ சமுதாயத்து இளைஞர்கள் ஒரு முன்னாடி வருவீங்க, ஏதோ நல்ல விஷயம் போவீங்க செய்வீங்கன்ற அந்த எண்ணத்தை நாங்கள் திணிக்க வேண்டிய கடமையில் நாங்கள் இருக்கோம். இதை தயவுசெய்து இந்த இளைஞர்கள்லாம் புரிஞ்சுக்கணும். இளைஞர்கள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க இந்த கூட்டமைப்பில். அவங்களே போகலாம், நம்ம ஏன் போய்கிட்டுன்னு அதே சோம்பேறித்தனத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணாமல் திருச்சியிலேருந்து கரூர் போகக்கூடிய மெயின் ரோட்டில் தான் இந்த கூட்டம் நடைபெற உள்ளது. பெட்டவாத்தலைன்னாவே நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னா அப்படி பக்கத்தில் ரயில்வே கேட் பக்கத்துலேயே நமக்கு இந்த கூட்டம் நடைபெறும். ரொம்ப தூரம் அலையெல்லாம் தேவையில்லை, பஸ் ஏறலாம். உங்களால் முடிஞ்ச கண்ட விஷயத்துக்கு கண்ட உங்கள் தலைவர்கள் உங்கள் ஏதாவது ஒரு படத்துக்கு ரிலீஸ்னா உடனே கார் எடுத்துகிட்டு போவீங்க, ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணீங்க. பத்து பசங்க சேர்ந்து ஆளுக்கு ஐநூறுரூபா ஐநூறுரூபா போட்டு கூட ஒரு கார் எடுத்துகிட்டு வரலாம். ஒரு நல்ல விஷயங்களை பார்க்கலாம் என்று கேட்டுக்கொண்டு எல்லாரும் வர வேண்டும் என்று கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.